Soori sir வந்து நம்ம இதுக்கு முன்னாடி காமெடி தான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. செம ச செம ஷார்ப்பாக இருக்கிறாரு.
ப்ரோ, ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் பார்க்கும்போதே உங்களுக்கு ஹைப் ஏறி இருக்கும். அந்த ஹைப்போட தான் நானும் பார்க்க வந்திருந்தேன். பார்த்தப்போ தெரிஞ்சுது, பழைய காமெடி நடிகர் மாதிரி சூரிலாம் இல்லை, இப்போ டோட்டலாக வேறு லெவலில் இருக்கார் அவர்.
வச்சு தூக்கிட்டாங்கண்ணா. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தானே. செம்ம பண்ண, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு ஜி. சு சூரி சார் நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே. இதுவும் செம சூப்பராக இருக்குது.
முக்காவா பண்ணிருக்காங்கண்ணா. ரெண்டு பேரும் கரெக்டாக பண்ணுற காம்பினேஷன் கரெக்டாக இருக்குது. நான் படம் செம்மையா இருக்குது. ஃபேமிலி படம் எல்லாம் வந்து பார்க்கலாம். தளபதிக்கு அடுத்ததுக்கு சூர்யாவுக்கு தான் கொடுத்தாங்க. சூர்யா அண்ணாக்கு தான் கொடுத்துருக்காங்க. தளபதியோட சூர்யா அண்ணாக்கு தான் கரெக்டாக இருக்கு. ஆ இந்த தடவை சூர்யா அண்ணா தான் ஒரு காமெடியனா பார்த்துருக்கோம். இந்த தடவை தான் ஒரு ஹீரோவாக பார்க்குறோம். செம்மையா இருக்கு. அடுத்த வாய்ப்பு அவருக்கு தருவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்களும் சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் தானா, அதனால தான் படம் பார்க்க வந்தோம்.
ஓ,
செம்மையா இருக்கு. அச்சு அச்சு நவுத்திட்டாங்க. செம்மையா இருக்கு. சூர்யா அண்ணா இன்னொரு தடவை ஹீரோ அடிச்சாங்கன்னா பார்க்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கு குடும்ப படம்.
செம்மையாக இருக்குது ஜி கேரக்டர்.
இப்போ பழைய படம்லாம் பார்த்தீங்கன்னா சூரியோடது பார்த்தீங்கன்னா காமெடியாக சைடு ஆக்டரா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துருப்போம். இந்த படம் பார்க்கும்போது அவர் வந்து சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, இப்போ இருக்கிற ரீசெண்ட் ஆக்டர்ஸ் எல்லாத்தையும் மிஞ்சி மேலே வருவாருன்ட்டு நம்புகிறோம் ப்ரோ.
ஒரு சந்தானத்து கூட தான், சந்தானம் கூட தான் காமெடி சேனல்ல இருந்து இப்போ ஹீரோவா மாறி இருந்தாரு. அவரை பீட் பண்றவரோ சூரி?
கண்டிப்பாக ப்ரோ, வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. மேபி அவர் பீட் பண்ணவும் நிறைய சான்சஸ் இருக்குது. எப்பயுமே செதுக்கி வச்சிருக்காரு ப்ரோ, எப்பயும் போல அவர்.
எப்பவுமே சூரிக்கு எப்படி நான் கதை எழுதி வச்சிருக்காரு ஸ்கிரீன்?
நான் சொல்கிறத விட மக்கள் பார்த்து பா நீங்கள் சொல்கிறதே எடுத்துக்கோங்க ப்ரோ. நான் என்னை பொறுத்த வரைக்கும் படம் பயங்கரம் ப்ரோ.
ஓ,
ட்ரெய்லர் பார்த்து வந்தவங்களுக்கே புரிஞ்சிருக்கும் படம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தனியாக போய் எல்லாரும் போய் கொண்டாடலாம் ப்ரோ இந்த படத்தை.
ஓகே, நன்றிண்ணா, thank you.
Thank you bro.